தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அன்பான இயேசுவே, இதோ இந்த இரவு நேரத்திலே காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை நீர் செய்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் பாசத்திற்காகவும் நேசத்திற்காகவும் கோடான கோடி நன்றிகள் இறைவா. எங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து உம்மை விட்டு விலகாமல் கரம் கோர்த்து எங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆட்சி செய்து வழிநடத்தினீர் இறைவா. அதற்கு கோடான கோடி நன்றி இறைவா. உமது அன்பு மட்டும் போதும் என்ற வார்த்தையால் எங்களுக்கு வல்லமை தந்து எங்களுக்கு பலம் தந்து காத்தவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. இந்த உலக வாழ்வானது, இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்கள் எங்களுக்கு எது தகுதி எது தகுதியற்றது என்று எங்களை மட்டமாக நினைப்பார்கள் ஐயா. ஆனால் நீர் உமது பார்வைக்கு முன்னாக எங்களை நீர் உயர்த்தி வைத்து நாங்கள் எதற்கு தகுதி எதற்கு தகுதியற்றவர் என்று பிரிக்காமல் எல்லா நிலையிலும் ஒருமனப்பட்ட அன்போடு எங்களை ஆதரித்து வருபவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. உம்மை பிரிந்தால் நாங்கள் உலர்ந்து போவோம் என்று அரவணைத்தவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. உம்மோடு இணைந்திருந்தால் நாங்கள் கனி தருவோம் என்று எங்களை ஒவ்வொரு நிலையிலும் வலுப்படுத்தி உறுதிப்படுத்தி பலப்படுத்தியவரே உமக்கு கோடான கோடிகள் நன்றி ஐயா. உமது குரல் கேட்காமல் நாங்கள் வாழ்கின்ற போது எங்கள் மனசாட்சியை உறுத்தி ஆண்டவரை நாட வேண்டும் என்கிற எண்ணத்தை தந்தமைக்காக நாங்கள் நன்றி ஐயா. கூட்டம் பிரிந்து நாங்கள் அலைந்து திரிகின்ற போது இந்த கூட்டத்தோடு நீ சேராதே, உனக்கென்று நான் இருக்கின்றேன் எங்களுக்கு அழைப்பு விடுத்து எங்களை ஆசீர்வதித்து பாவ சங்கீர்த்தனம் மற்றும் உள்ள எல்லா திருவருட் சாதனங்களின் வழியாக எங்களை ஒன்று சேர்ப்பவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. நீர் தரும் உணவாகி இந்த நற்கருணையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பக்தியோடு உண்ண வேண்டும், தூய்மையான மனநிலையோடு உண்ண வேண்டும் என்கிற ஆசீர்வாதத்தை தந்தவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. நீர் தரும் பானம் தாகம் தீர்க்கும் பானம் என்பதை எங்களுக்கு உணர்த்தியவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தியவரே, வழி நடத்தியவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. நானே ஒளி என்று எங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒளியை போன்று எங்களை பக்குவப்படுத்தி வழி நடத்துவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. இதோ இந்த இரவு நேரத்திலே உமது ஆசீருக்காக பாதுகாப்புக்காக நாங்கள் வேண்டுகிறோம். இவ்வளவு செய்கிற இறைவனாகிய நீர் தொடர்ந்து எங்களை பாதுகாப்பீர். நாலா பக்கமும் உமது சிலுவை அடையாளமிட்டு உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை அரவணைத்து பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது திருப்பாதம் வைத்து இந்த இறுதி வேளையிலே உமது ஆசீருக்காக வேண்டுகிறோம். காவல் தூதர்களுடைய ஆசீரையும் உமது ஆசீரையும் அன்னை மரியின் ஆசீரையும் எங்களுக்கு தருவீர் என்று நம்புகின்றோம். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறை சொற்றொடர்கள் 16-20 முடிய. இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பு தாயே அம்மா, உமது திருமகனுக்காக நாங்கள் எந்த நிலையிலும் இந்த பெற்ற விசுவாசத்திலும் ஜெபமாலை ஜெபிப்பதிலும் திருப்பலியில் பங்கு கொள்வதிலும் உமது திருமகனுக்காக நாங்கள்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோடு வந்தோம். இந்த விசுவாசத்தில் நிலைத்து நின்று உம்மோடு நாங்கள் இணைந்து வாழ உமது அருள் வேண்டுகிறோம். போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, எந்த நுள்ளம் நன்றியோடு தேவனை கொண்டாடுதே. எந்த நுள்ளம் நன்றியோடு தேவனை கொண்டாடுதே. வல்லவர் எனக்காய் பெரியன புரிந்தார், போற்றி போற்றி பாடுதே. அதனால் என்னை யாவரும் புகழ்வார், போற்றி போற்றி பாடுதே. புனிதம் என்னும் அவர் திருநாமம் போற்றி போற்றி பாடுதே. புவியும் வானும் வணங்கும் அவரை போற்றி போற்றி பாடுதே. பணிந்தே அவரை தொழுவோர் வாழ்வார், போற்றி போற்றி பாடுதே. போற்றி போற்றி பாடுதே, போற்றி போற்றி பாடுதே. புகழ்ந்து ஏத்தி பாடுதே. எந்த நுள்ளம் நன்றியோடு தேவனை கொண்டாடுதே. இந்த இரவு நமக்கு எவ்வித ஆபத்தும் மின்னலும் இடைஞ்சலும் இயற்கை சீற்ற பாதிப்பு ஏற்படுத்தாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும் புனித அந்தோணியார் நமக்கு துணையாக நின்று விஷ ஜந்துகளிடமிருந்தும் தீய சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாத்திடவும், புனித செபஸ்தியார் நோய் நொடிகளிலிருந்து பாதுகாத்திடவும், நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய ஆசீர்வாதத்தை புனித சூசையப்பரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டு வேண்டுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.